ஹாய் மக்களே, வணக்கம். நேத்திக்கு முந்தா நேற்று நடந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக சாண்ட்ரா அல்லது பிரஜன் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக வெளில போகணும்னு சொல்லி நினச்சிட்டு இருப்போம். அந்த இது இப்போ நடக்க போகுது. ஏன்னா இன்றைக்கி எபிசோடில் விஜய் சேதுபதி பிரஜனையும் சாண்ட்ராவையும் பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணியிருக்கதா அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ரெண்டாவது, இவர் பேசின வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப வல்கரான வார்த்தைகள்லாம் பேசியிருக்காங்க. எப்படின்னா, அடிச்சிருவேன், செஞ்சிருவேன், இது மாதிரிலாம் பேசுகிறது ரொம்ப தப்பு தானே. ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணுறதா அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வெளில போனாக்கா அதுக்கப்புறம் நடக்கிற பிரச்சனைகளை சூப்பராக டீல் பண்ணலாம், சூப்பராக பிரச்சனைகளை நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வெளில போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறதுனால அவங்களுக்கு விஜய் விக்ரம் சொல்கிற மாதிரி சப்போர்ட் கிடைக்கிது. ஸோ அவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வெளில போனாக்கா அப்போ அந்த சப்போர்ட் இல்லாமல் அவங்க கண்டிப்பாக விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். இன்றைக்கி கண்டிப்பாக விஜய் சேதுபதி தன்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பிரஜனை வெளில அனுப்ப போகிறாப்லையா, இல்லை நம்ம ஓட்டிங்கில் ரொம்ப கம்மியாக இருக்க நம்ம வியானாவை வெளில அனுப்ப போகிறாப்லையா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கியமான காரணம் பிரஜன் அண்ட் சாண்ட்ரா, திவ்யா, இவங்க 3 பேர் தான். அதில் பிரஜனை வெளில அனுப்புனா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம் என்ன பண்ணுற போகிறான்னு. பிரஜனா வியானாவா பொறுத்திருந்து பார்ப்போம். பாய்.